ChatGPTனால வாழ்க்கையே மாறிடும். முழுசா தெரிஞ்சுக்க இந்த வீடியோவே போதும். வாங்க பாஸ், நம்ம கண் முன்னாடியே ஒரு புரட்சி நடக்குது. ஆனா அதை பல பேர் கவனிக்கல. அந்த புரட்சி தான் ChatGPT. இது ஒரு சாதாரண ஆப் இல்ல நண்பா, இது ஒரு ஏஐ சக்தி. உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தருணம் இது. நீங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கலனா உங்க எதிர்காலத்துக்கு ஒரு புதிய திசை திறக்க போகுது. வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ உங்களுக்கானதே. எந்த வயசுல இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, ஜாப் தேடி அலைறவங்க இருந்தாலும் சரி, பிசினஸ் பண்றவங்க இருந்தாலும் சரி, chat gpt உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. சாட் ஜிபிடின்னு கேட்ட உடனே அது ஒரு சாட்பாட் தானே நினைச்சிட்டீங்களா? ஆமா, அதுதான். ஆனா நீங்க வெறும் கேள்வி பதிலுக்கு தான் இதை யூஸ் பண்றீங்கன்னா அப்போ நீங்க சாட் ஜிபிடியோட ஒன்னே ஒரு சதவீதத்தையும் யூஸ் பண்ணல. தப்பா புரிஞ்சுக்காதீங்க நண்பா, இது வெறும் சாட் பண்ற டூல் இல்ல, இது ஒரு முழு சக்தி உள்ள சிஸ்டம். வார்த்தை வரலையா, இல்லனா ஒரு வேலை கம்ப்ளீட் பண்ண கஷ்டமா இருக்கு, அதுக்கு ஒரே ஒரு ஜோக்கர் தான் chat gpt. இது நம்ம அசிஸ்டன்ட் மாதிரி வேலை செய்யறது. என்ன கேட்குறோமோ அதுக்கு அந்த ஸ்டைல்ல பதிலடி தருது. கோபமாகவும் நாலேஜாகவும் டைம் சேவாகவும் ப்ரொடக்டிவிட்டியாகவும் இப்ப எல்லாமே சாட் ஜிபிடியால பாசிபிள். 1, சாட் ஜிபிடினா என்னடா? ஓப்பன் ஏஐன்னு ஒரு பெரிய கம்பெனி உருவாக்கிய ஒரு ஏஐ அசிஸ்டன்ட். நம்ம பேச்சு ஸ்டைல்லே பேசுறது, மாசா பண்ணிடுவா. 2, அதுலயும் ரெண்டு தான் major types. Free user version, plus user version. ரெண்டுமே வேற லெவல். ஃபீச்சர்ஸ்க்கு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. 3, பயன்பாடு எப்படி? சுத்தமா டென்ஷன் வேணாம். நம்ம நார்மலா டைப் பண்றது போலயே இதுல யூஸ் பண்ணலாம். 4, ஏன் பாஸ் chat gpt முக்கியம்? நேரம் சேவ் ஆகும், பிரெயின் ஒர்க் கம்மி, ஐடியாஸ்லாம் வந்துடும், ப்ரொடக்டிவிட்டி ஸ்கை லெவலுக்கு போகும். 5, யாரெல்லாம் இதை யூஸ் பண்ணலான்னா ஸ்டூடெண்ட்ஸ், ஆஃபீஸில் ஜாப் பண்றவங்க, ஃப்ரீலான்சர்ஸ், கான்டென்ட் கிரியேட்டர்ஸ், பிஸ்னஸ் வாடிக்கையாளர்களா அவங்க தேடி வந்துருவாங்க. சாட் ஜிபிடியை கத்துக்கிட்டீங்க நீங்க ஒரு சாதாரண யூசர் இல்ல, ஒரு டெக் பாஸ். இப்பயே ஆரம்பிச்சீங்கன்னா ஃபியூச்சர்லேயே கிங்கா இருப்பீங்க. என்ன பண்ண போறீங்க? ஜஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணாம கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ பாத்துருங்க.